வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பேஸ்மட்டம் உள்ளே பூசணுமா, இதை குறித்து வீடியோ போட்டிருந்தாலும் இன்றைக்கி திரும்ப அந்த ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லாமல் போய்விட்டது, வாய்ப்பில்லை. அதனால் இது போடாத வீடியோ தான். நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனுப்பியிருந்தாங்க, அதை போடலை. அதனால் இந்த வீடியோ இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதாவது பேஸ்மெண்ட்டை உள்ளே பூசணுமானா கண்டிப்பாக பூசணும். கருங்கல் அஸ்திவாரமாக இருந்தாலும் சரி, பில்லர் போட்டு கட்டுறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உள்ளே பிளாஸ்டிங் ஒர்க்கு பூசணும். தெளிவாக பூசணும்னு அவசியம் இல்லை, ரப்பாக பூசணும். இது எதுக்கு அப்படின்னா, நம்ம சாயில் ஃபில்லிங் பண்ணும்போது மண் நிரப்பும்போது அந்த மண் செங்கலை அரிக்காமல் இருக்கும். அதுக்காக அதை பூசினா போதும், ரப்பாக பூசினா போதும். ரொம்ப பால் வச்சு தேய்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. நல்லா கலவையை எரிஞ்சு விட்டு நல்லா கரண்டிக்காக தேய்ச்சி விட்டாவே போதுமானதான். பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு மேலே ஒரு நாள் க்யூரிங் பண்ணிவிட்டு மறுநாள் நீங்கள் மண் நிரப்பலாம்.